ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டோட பிளான் பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு சைட்டு தான் இது. ஸோ இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 28க்கு 42 இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து பார்க்கிங் ஏரியா. ஸோ 10 அடி 2 இன்ச்சுக்கு 13 அடி 5 இன்ச்சு கொடுத்தாச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரேம்ப் மாதிரி கொடுத்துட்டு நம்மளுக்கு இங்கே ரெண்டு சீட்டிங் ஏரியா மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா 5 அடிக்கான ஒரு என்ட்ரன்ஸோடு இருக்கும். ஸோ மெயின் டோர் இங்கே என்ட்ரு ஆகணுமே இந்த இடம் வந்து லிவிங் ஹால். ஸோ லிவிங் ஹால்லே வந்து இது டியூப்ளெக்ஸ் வீட்டு பிளானாக இருக்கிறனால உள்ளே ஸ்டெப்புக்கான ஆப்ஷன் இருக்கும். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 23 ஃபீட் 2 இன்ச்சுக்கு 15 ஃபீட் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடிங் டோர் மாதிரி கொடுத்துட்டு அவுட் சைடில் ஒரு யூட்டிலிட்டிக்கான ஸ்பேஸ் தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனோட இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் 10 அடிக்கு 10 அடி இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. 4 ஃபீட்டுக்கு 6 ஃபீட் 7 இன்ச் அளவுக்கான ஒரு பாத்ரூம் இருக்குது. ஸோ அப்படியே பேக் சைடு இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே இன்னொரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13 அடி 11 இன்ச்சுக்கு 11 அடி 5 இன்ச் இருக்குது. இங்கே வார்ட்ரூப் வர மாதிரியான ஆப்ஷன் இருக்கும். அண்ட் இங்கே டிவி யூனிட் கொடுத்துக்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. ஸோ 9 ஃபீட் 11 இன்ச்சுக்கு 7 ஃபீட் 3 இன்ச்சு. அண்ட் இங்கே சின்னதான பூஜை ஷெல்ஃப் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. அண்ட் இங்கேயுமே ஷெல்ஃப் வர மாதிரி இருக்கும் பெட்ரூமில். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். இந்த டைனிங் பார்த்தீங்கன்னா சென்டரில் இங்கே டைனிங்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படியே வந்து இந்த மாதிரி வர மாதிரியான ஒரு ஆப்ஷனில் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனில் தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஸ்டேர் கேஸோட வியூ. ஸோ கிளாக் வைஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். நான் தப்பாக சொல்லிட்டேன் இந்த பக்கம்னு. ஸோ இந்த பக்கத்துலேருந்து தான் இருக்கும். அண்ட் இந்த இடத்துல டைனிங்க்கான ஆப்ஷன் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான் வந்து தேவைப்பட்டால் கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோடய நம்பரை வந்து நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ that நீங்கள் அதுக்கும் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான சிம்பிளான ஒரு எலிகண்ட் பிளான் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சைட் சைஸ் எவ்வளோவா இருந்தாலும் சரி, இதே மாதிரி பிளான் உங்களுக்கு வேணும்னாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அடுத்ததான் ஃபஸ்ட் ஃப்ளோரோட பிளானையும் பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டைனிங்கோட ஸ்பேஸ் தெரியும். இந்த இடத்துல ஒரு பேசேஜ் இருக்கும். அந்த பேசேஜ்லேருந்து வந்தோம்னா பாத்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. 4 அடி 6 இன்ச்சுக்கு 6 அடி 10 இன்ச் இருக்குது. அண்ட் இங்கே ஒரு சின்னதான லிவிங் ஏரியா. ஸோ கம்ப்ளீட்டாக கவர் பண்ண வேணான்னு கேட்டிருந்தனால இந்த இடத்துல டெரஸ்க்கான ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஸ்டேர் கேஸ்க்கான ஒரு ஆப்ஷன். ஸோ ஸ்டீல் ஸ்டேர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. 12 அடிக்கு 14 அடி 3 இன்ச்சு. அண்ட் இங்கே ஒரு சின்னதான ஸ்டடி அண்ட் ஸ்டோரேஜ் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே ஒரு பால்கனிக்கான ஸ்பேஸ் இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா உங்களுக்கு நல்லாவே விசிபிள் ஆகும். அடுத்தது இந்த சின்ன போர்ஷன் பால்கனி ரோடு சைடில் தெரிகிற மாதிரி இங்கே ஊஞ்சல் எல்லாம் போட்டுக்கலாம். ஸோ that பார்க்கவும் நல்லாவும் இருக்கும். ஸோ இதுதான் கம்ப்ளீட்டான ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.